வாங்க இன்றைக்கி தாமரை விதை ட்ரிங்க் பண்ண போகிறோம். ஒரு ஹெல்த் வாங்க இன்றைக்கி தாமரை விதை வச்சு ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து தாமரை விதை இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இது. ரொம்ப ப்ரோட்டீன் நிறைஞ்சது, நிறைய ஹெல்த்தியானதுங்க இது. இதை வந்து நம்ம அப்படியே ஒரு ட்ரிங்க் பண்ணலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு வறுத்துப்போம். இது கூட நம்ம என்னென்ன சேர்க்குறோன்றதை பார்ப்போம். வால்நட்ஸுங்க இருபத்தஞ்சி கிராம், பிஸ்தா அதுவும் ஒரு இருபத்தஞ்சி கிராம் தான் எடுத்திருக்கோம். டேஸ்ட் கொஞ்சம் கூட இருக்கும். பாதாம் வந்து ஒரு ஐம்பது கிராமுக்கு எடுத்திருக்கேன். அப்போ தான் டேஸ்ட் கொஞ்சம் ட்ரிங்க் வந்து கொஞ்சம் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாதாம் நிறைய கூட சேர்த்தேன். அதுக்கு வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். முந்திரியும் இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக நல்லா வந்து இது பச்சை வாசனை போக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு ஹையில் இல்லாமல் நல்லா சிம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். நல்லா கலர் ப்ரௌன் கலரை மாறுற வரைக்கும் லைட்டாக லைட் ப்ரௌனாக மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாம் நல்லா வறுந்துடுத்து சூடு நல்லா ரூம் டெம்பரேச்சர் அளவு வர அளவுக்கு அப்படியே விட்டுடுவோம். நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்துடலாம். வாசனை பச்சை எல்லாம் போயிட்டு நல்லா கொஞ்சம் வாசமாக இருக்கும் பவுட்ரு பண்ணுறச்ச. அப்படியே ஆஃப் பண்ணி ரூம் டெம்பரேச்சர் அப்படியே ஆஃப் பண்ணி ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு அப்படியே வச்சுருவோம். பாருங்கள், நல்லா ஆறிடுது, ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. இப்போ வந்து நம்ம இதை அப்படியே மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். கொஞ்சம் சூடாக இருக்குது. இதை வந்து அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சம் ஆற விட்டு நம்ம ஏர் கண்டெய்னரில் போடலாம். அப்படியே போட்டால் வந்து கெட்டு போயிடும். சூடு வரும் இல்லைங்களா, அதனால் வந்து ஸ்டீமில் வந்து தண்ணியெல்லாம் வரும். ஆவி வந்ததுன்னா அதில் வந்து கெட்டு போயிடும். அதனால் நம்ம வேறு பவுலில் மாற்றி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும்.
வால்நட் பாதாம்லாம் நம்ம போட்டிருக்கோம்ல, அதில் ஆயில் இருக்கும். அதனால கொஞ்சம் பாருங்கள் உதிரி இல்லாமல் இருக்குது. இதை வந்து நம்ம அப்படி கொஞ்சம் நேரம் ஆற விட்டோம்னா கொஞ்சம் சூடெல்லாம் குறைஞ்சி நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடும். அது அதுக்கப்புறமா வந்து நம்ம ஹேர் கண்டெய்னரில் போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் எப்படி மில்கில் கலந்து குடிக்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க, சூடெல்லாம் போய் நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கிறதெல்லாம் உடச்சி போட்டு அப்படியே ஏர் கண்டெய்னரில் போட்டு வச்சிடலாம். மார்னிங் ஈவினிங் நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா பாலில் மிக்ஸ் பண்ணி ட்ரிங்க்ஸ் மாதிரி நல்லா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது எப்படி காய்ச்சுறோன்னு பார்ப்போம். வாங்க, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பாலில் பாலும் போட்டுக்கலாம், இல்லை தண்ணியும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அதை கரைச்சி வச்சுருவோம். அப்படியே கூட போடலாம், ஆனால் கொஞ்சம் கட்டி பிடிக்கும். அதனால் அப்படி கலக்கி போட்டுட்டோம்னா தண்ணியோ இல்லை பாலை மிக்ஸ் பண்ணி போட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லா அப்படியே திக்காக வரும். நான் இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது எம்எல் எடுத்து நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன். நல்லா ஏடெல்லாம் எடுக்க வேண்டாம். நல்லா நம்ம பாசுந்திக்கு காசுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா திக்காக காய்ச்சலாம். இதுவே பாருங்கள், கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்பூன் தான் போட்டோம், அதுவே இவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள்.
சர்க்கரை போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். இதுவே பால் சுண்ட சுண்ட இனிப்பு கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம், போதும் மேலே. அப்படியே அப்படியே நல்லா காயட்டும். பாருங்கள், நல்லா திக்காக வந்து எல்லாமும் மிக்ஸ் ஆகிடுது. நல்லா பாதாம் எல்லாம் தாமரை இதெல்லாம் போட்டு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெடி ஆகிடுது. இதை அப்படியே வேறு பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள், சாரப்பருப்புங்க கொஞ்சம் நல்லா எண்ணெய் நெய்யில் கொஞ்சமாக போட்டு அதை வறுத்து வச்சுருக்கேன். அதை அதை அப்படியே இதில் போட்டுடலாம். நம்ம பாசந்திக்கெல்லாம் போடுவோம் பருப்பு. அது ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கடித்து சாப்பிட்றச்ச, இந்த ட்ரிங்க் குடிக்கிறச்ச இது ஒரு பருப்பு அப்படியே வந்து சாப்பிட்றச்ச ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அப்படியே வந்து கூட போட்டு கொஞ்சம் நேரம் விட்டுடுவோம். பாருங்கள், அப்படியே வேறு இதில் மாற்றிடலாம். நல்ல ஹெல்த்தியான ட்ரிங்க்கு. தாமரை விதை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா ஹெல்த்தியாக ட்ரிங்க் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. நிறைய வந்து இதில் சத்து நிறைஞ்சு இருக்குது. இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க, அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.